ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த kodaikanal திடீர் ட்ரிப்பு கிளம்பணும் இல்லையா? அந்த ட்ரிப்பில் வந்து நாங்கள் kodaikanal போனப்போ கூக்கள் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு falls இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. போர்டு போட்டிருந்தாங்க. அஞ்சு கிலோமீட்டர்னு தான் சொன்னாங்க. ஆனால் போனால் போய்கிட்டே இருந்தது. அந்த இடத்துக்கு உண்டான ஒரு அடையாளத்தையும் காணாம். நாங்கள் ரொம்ப தூரம் போயிட்டோம். அப்புறம் வழி கேட்டு கேட்டு ஒரு வழியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அந்த கொடுமையை இந்த வீடியோவில் பாருங்கள். அவ்வளோ பெரிய டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு சின்ன ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு கூட ஒரு இடம், அந்த லொக்கேஷன் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இல்லை. பார்த்தா இந்தியா கேட்டு மாதிரி ஒரு கேட் இருந்தது. அந்த கொடுமையை நீங்களே பாருங்கள்.
இந்த கூக்கள் ஃபால்ஸா கூகுள் ஃபால்ஸா தொலைவி தொலைவி கடைசியாக அதுக்கு வந்து ஒரு வழியை கண்டுபிடிச்சாச்சு. இதான் அதோட என்ட்ரன்ஸ். அதுக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த இந்தியா கேட்டை தாண்டி தான் நம்ம அந்த இந்தியா கேட்டை தாண்டி தான் ஃபால்ஸுக்கு போய் ஆகணும்.
தங்கு ரவுந்துரும் போலடா. பொறுமையா போய் பொறுமையா வாங்க.
இந்த கூக்குள் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு அறுபது ரூபா என்ட்ரி ஃபீஸு. பட்டு பாதையெல்லாம் பாருங்கள், ரொம்ப கடினமாக இருக்குது. நம்ம மகி வந்து ரொம்ப சிரமப்பட்டு குச்சி ஊனி நடந்துட்டு இருக்கிறாரு. என்ன என்ன என்னாச்சு? ஏன் எல்லாம் ஷாக்காக வரீங்க? வந்து பாரு தெரியுமா? என்ன எல்லாம் நாலு காலில் நடக்கிறீங்க? எல்லாரும் நாலு காலில் நடக்கிறீங்க. Guys, what is this?
மாகி ப்ரோ கடந்துட்டாரு.
மேகி ப்ரோ கிளம்பிட்டா இதெல்லாம் அப்படிதான். ஏ எங்க போனா நெஞ்சு காட்டுறது ஏறுறப்ப அது ஈஸியாக இருக்கும். கயிறு பிடிச்சிருக்காங்கல்ல, ஏறுறப்ப பிடிக்கவே இல்லை.
ஃபுல்லாக காட்டு வழி பாதை.
ஒத்தடி போதானே அது.
நம்ம பகி ப்ரோ ட்ரெயின் அப் ஆயிட்டாரு, வேகமாக நடக்கிறாரு.
இங்கே போகிறதுக்கு அறுபது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு டோக்கன் கிடையாது, எதுவுமே கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து அறுபது ரூபா ஒருத்தர் உட்காந்து காசு வாங்கினார் பர் பர்சன், அதாவது ஒரு ஆளுக்கு அறுபது ரூபா வாங்கினாங்க. வழி பார்த்தீங்களா, பாதை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ரொம்ப கட கரடு முரடான பாதை.
நிறைய அப்பு பார்க்க போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா செலவாகும். ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். ரெண்டாயிரத்தி ஐநூறுவா ஆகும். ஆயிரத்தி ஐநூறுவா மசாஜுக்கு அவளுக்கு ஆயிரம் ரூபா கேட்பாளுங்க.
அறுபது ரூபா கொடுத்துருவாங்க கழுவு.
இப்போதான் தெரியுது இதுக்கு ஏன் வந்து
ஒன்று கடிச்சிருக்கு.
இப்போதான் தெரியுது ஏன் இதுக்கு வந்து கூகுள் ஃபால்ஸ்ன்னு வச்சுருக்காங்கன்னு. கூகுளால் கூட வழி சொல்ல முடியாத இடத்துல இருக்குது.
ஏய் போட போட்டா. ஏய் கம்முன்னு இருக்கு.
செட் ஆயிருச்சு வா. நான் கால் வசூச்சா உடனே வாடா.
இதாங்க
இதாங்க falls. இதுக்கு பேர் தண்ணி, இதுக்கு பேர் பாரு. வழுக்குதா பார்த்து வரா, பார்த்து வரா. பொம்பளை சட்டி.
ஏங்க
ஐயோ ஏய் ஸ்டார்டிங்
எங்க ஊரு கூமாப்பட்டி கூகுள் ஃபால்ஸுக்கு வாங்க. தண்ணிய பாருங்க.
ஆனந்தமா இருக்குது ஐயா. வாடா. அண்ணா அண்ணா உத்தவானா அனுப்பிட்டு வந்துனாவா
வீட்டுக்கு போனா வந்து
என்ன நண்பா வீட்டுல இன்னும் ஆள் ஆள் இருக்கலாம். போட்டு விடுவோம். ஆ ஆ
வீட்டுக்காரா
எனக்கு தெரியாது.
பேசுறாடே கை பேசுறாங்க.
என்ன வீடு எடுத்துட்டு சும்மா. ஆ கீழே
கண்ணு.
வீடியோ வருதுப்பா.